சரி, நேர்களுடைய கவிதைகள் அதிகமாக இருப்பதனால் நாங்கள் நேரடியாக நிகழ்ச்சிக்குள் கவிதைகளை இணைக்கும் முயற்சியிலே மற்றும் ஒரு கவிதையை நாங்கள் நிகழ்ச்சியில இணைத்துக் கொள்ள இருக்கின்றோம். இந்த கவிதையை எங்களுக்கு எழுதி அனுப்பியிருக்கின்றார் ஃபசீனா அன்சார், திருகோணமலையிலிருந்து. திட்டுகிறாள் கொள்ளுப்பாட்டி. திட்டுகிறாள் கொள்ளுப்பாட்டி. கொள்ளையில போக கொள்ளுப்பாட்டி திட்டுகிறாள், கோபத்தில இப்போ கொரோனாக்கு இப்படி. கொள்ளையில போக கொள்ளுப்பாட்டி திட்டுகிறாள், கோபத்தில இப்போ கொரோனாக்கு இப்படி. பாடையில போற பருவத்தில நானும் பக்குவமா எப்பவும் பதுங்கி இருப்பதெப்படி. பாடையில போற பருவத்தில நானும் பக்குவமா எப்பவும் பதுங்கி இருப்பதெப்படி. தத்தியோடி வார தங்கக்கட்டி பேரன தள்ளி நின்று பாக்கையில தத்தளிக்குது மனசு, தாவி குதிச்சு முத்தமிட. தத்தியோடி வார தங்கக்கட்டி பேரன தள்ளி நின்று பாக்கையில தத்தளிக்குது மனசு, தாவி குதிச்சு முத்தமிட. வயசும் எனக்காச்சி வந்து சேர்ந்த கொரோனா, பத்திரமா இருக்க பெத்ததுகள் உத்தரவ எத்தனை நாள் நானும் ஏத்துக்கிட்டு இப்படி தன்னந்தனி நின்று தவிச்சுக்கிட்டு வாழ்றது. பத்திரமா இருக்க பெத்ததுகள் உத்தரவ எத்தனை நாள் நானும் ஏத்துக்கிட்டு இப்படி தன்னந்தனி நின்று தவிச்சுக்கிட்டு வாழ்றது. சாதி சனத்தோட சகனில் திண்டு சண்டை சச்சரவ தீத்து சந்தோஷமாக கதைச்ச காலமெல்லாம் போச்சு. சாதி சனத்தோட சகனில திண்டு சண்டை சச்சரவ தீர்த்து சந்தோஷமாக கதைச்ச காலமெல்லாம் போச்சு. நாடு நகரமெல்லாம் நடைபுணமாக்கி நன்மை தீமை இல்லா நாட்டையெல்லாம் முடக்கி நாசமாக்கிட்டு கொரோனா நானிலத்தில் இன்று. நாடு நகரமெல்லாம் நடைபுணமாக்கி நன்மை தீமை இல்லா நாட்டையெல்லாம் முடக்கி நாசமாக்கிட்டு கொரோனா நானிலத்தில் இன்று. 7-10 வயசு எழும்பி நடக்க முடிஞ்சும் முடக்கி போட்டுதென்ன மூளையிலே இப்போ. 7-10 வயசு எழும்பி நடக்க முடிஞ்சும் முடக்கி போட்டுதென்ன மூளையிலே இப்போ. மரணம் வந்து சேர்ந்தா கொரோனாவென்று என்ன கொளுத்தி போடுவானுக பாவி மக நாட்டுல, பயந்து நானும் இப்படி பதுங்கி என்று வாழுறேன்.
மரணம் வந்து சேர்ந்தா கொரோனாவென்று என்ன கொளுத்தி போடுவானுக பாவிமக நாட்டில, பயந்து நானும் இப்படி பதுங்கி இன்று வாழுறேன். கொள்ளையில போக கொரோனா இப்படி என கொன்னு போட்டுதென்று கொள்ளுப்பாட்டி திட்டுறாள். கொள்ளையில போக கொரோனா இப்படி என்ன கொன்னு போட்டுதென்று கொள்ளுப்பாட்டி திட்டுறாள், ஒட்டுறவு எல்லாம் விட்டு போச்சென்று. ஆம், அந்த கவிதையை வித்தியாசமான ஒரு கலைநயத்தோடு எங்களுக்கு எழுதி அனுப்பியிருக்கின்றார் ஃபசீனா அன்சார் திருகோணமலையிலிருந்து. அந்த நேருடைய கவிதையை நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலே ஐந்தாவது கவிதையாக இணைத்திருந்தோம். நேர்களே, தொடர்ந்து நிகழ்ச்சியிலே இணைந்திருங்கள்.